பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. காலையில் 190 இடங்கள் எங்களுடைய கூட்டணிக்கும், 50 இடங்கள் INDIA கூட்டணிக்கும் பாக தேர்தல் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ தற்சமயம் 188 என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக 190க்கு மேலே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். அதே நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர், மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அங்கே பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாங்க. INDIA கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க. ஓட்சோரி ஓட்சோரின்னு மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மத்திய அரசினுடைய ஆட்சிக்கும் பீகார் மாநிலத்தில் மதிப்புக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் செய்த ஆட்சிக்கும் மீண்டும் ஒரு அங்கீகாரம், இவர்கள்தான் வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சொன்ன தேஜஸ்வி யாதவ் அவர்களே இப்பொழுது 6000 ஓட்டு பின்தங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. நிச்சயமாக மாலைக்குள் எல்லா முடிவுகளும் வந்து மீண்டும் பீகார் மாநிலத்தில் நல்லதொரு ஆட்சி அமைய, அதுவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசையோடு ஒரு நல்லாட்சி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த அளவுக்கான வெற்றியை எதிர்பார்த்தீங்களா? இத்தனை தொகுதி 190.
அதாவது உறுதியாக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும். அதாவது எங்களுக்கு மட்டும் என்னென்னா, அந்த ஆட்சியை வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, CAA இந்திய குடியுரிமை சட்டம், அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எல்லாரும் இங்கே இஸ்லாமியர்கள் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. என்கிட்ட எல்லாரும் மாமன் மச்சான் மாப்பிள்ளைன்னு தான் பழகிட்டு இருக்கோம். யாராவது இங்கேருந்து போகிறது மாதிரி தெரில. அப்போ முதலமைச்சர் சொன்னதெல்லாம் என்னது? பொய். நீட் தேர்வை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீட் தேர்வை ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? சொன்னது பொய். எதை எடுத்தாலும் பொய்யை சொல்லியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடியது. அது பேர் தான் கோயபல்சு தத்துவம் அப்படிம்பாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்ல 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 அது உண்மையாகிவிடுங்கிற கருத்தில் நம்பிக்கை உள்ளவங்க அவங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அதை நிச்சயமாக நம்ப மாட்டாங்க.
தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும். 6 மாசம் தான் இருக்குது. கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 5 மாநில தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பீகார் தேர்தல் உங்களுக்கு பெரிய ஒரு மீண்டுமாக வெற்றிங்கிறது ஒரு பெரிய பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். எப்படி பார்க்குறீங்க, எப்படி இருக்கும்?
அதனுடைய இம்பாக்ட் இங்க இருக்குமா?
அது வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா வட மாநிலங்களில், அதாவது ஆந்திராவுக்கு அங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இருக்குது, இங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இதுவரையில் நடந்தது. இனிமேல் எப்படி நடக்குங்கிறத நம்ம ஒரு தீர்மானமாக சொல்ல முடியாது.
ஆனால் இப்போ இந்த நம்முடைய ஆட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொறுத்த மட்டும், ஏன்னா கேரளா பொறுத்த என்னால் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கேயும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சொத்து வரி கூட்டியிருக்காங்க, மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்க. கூட்டினது 50 ரூபா 100 ரூபா கூட்டல, 200% கூட்டியிருக்காங்க. மின்சார கட்டணத்தை 2 மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறைன்னு சொன்னாங்க. இன்னொன்று மிக கட்டுப்படுத்தாத ஒரு விஷயம், இப்போ இது கூட நீங்கள் அரசாங்கம் நடத்துறதுக்காக வேண்டி கூட்டினீங்கன்னு சொல்லலாம். ஆனால் கட்டுப்படுத்த முடியாத விஷயம்னா கஞ்சா, போதைப் பொருட்கள். பல்லடத்தில் கொலை நடக்குது, அவன் வந்து அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் இருந்திருக்கிறான். கோவையில் ஒரு பெண்ணை 3 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பார்த்தா எல்லாமே அவங்க வந்து அக்யூஸ்டு எல்லாம் போதையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் உண்மையான அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தேகம். இப்படி நிறைய ஒரு சூழ்நிலைகள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஏன் முதலமைச்சரால் கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.